வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Sai hi-tech Nursery சக்தி. நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விதமான பன்னீர் ரோஜாக்களை பற்றி பார்க்க போகிறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் தினமும் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நர்சரியில் கொடுக்குற பிளான்ட் ரொம்பவே தரமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். தரத்துக்கு எப்போவுமே குறைபாடு இருக்காது. உங்களுடைய உழைப்பு எப்படி எங்ககிட்ட கொடுக்குறீங்களோ அந்த உழைப்பு அதே மாதிரி உங்கள் கையில் எங்களால் கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் பன்னீர்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் ரொம்பவே குவாலிட்டியாக நல்ல தரமாகவே 6 இன்ச் பாட்டில் குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த செடியை நீங்கள் வாங்கி ஒரு செடி நட்டாலே போதும், உங்களுக்கு ஏராளமான பூக்களை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். சரிங்களா? இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஓன் ரூட்டடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கட்டிங்ஸ் மூலிமா உருவாக்கலாம். அப்புறம் வந்து நம்ம பட்டிங் போட்டும் உருவாக்கலாம். இப்போ கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ஓன் ரூட்டட் பிளான்ட்டு, ரொம்ப தரமாகவே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகேங்களா? இப்போ பார்க்குற பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பன்னீர். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆந்திராவிலேருந்து கிடைக்குங்க. சரிங்களா? இந்த பிளான்ட் வந்து ஓன் ரூட்டடாக தான் கிடைக்கும். அங்கேருந்து வந்து நம்ம அந்த செடியை பெருசாக ரொம்ப ஹெல்த்தியாக வளர்த்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கான காஸ்ட்டை தான் உங்கள்கிட்ட வந்து 200 ருபீஸ்னு இது நாங்கள் சேல் பண்ணுறோம். 8 இன்ச் பாட்டில் ரொம்ப குவாலிட்டியாகவே நல்லா தரமாகவே இருக்குது. நம்ம கொடுக்குறப்போ நல்லா புஷ்ஷாகவே கொடுக்கலாம். இப்போ எப்படி பிளான்ட்டு பார்க்குறீங்களோ அதே சைஸில் தான் உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? ஏன் பிளான்ட்டை தனியாக டிஃப்ரெண்ட்டாக தூக்கி வச்சு காட்டுறோம் அப்படின்னா, நிறைய பேருடைய கொஷின், சார் எனக்கு வந்து பிளான்ட் வந்து கொஞ்சம் தனியாகவே டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? அதனால தான் இந்த வீடியோ பதிவு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய பிளான்ட்டுமே ரொம்ப நீட்டாக அனுப்புவோம். நிறைய பேர் ஃபோட்டோ கேட்பாங்க, அப்படி சார் அனுப்புங்க சார் எல்லாமே. நம்ம ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு இடத்துல நம்ம செஞ்சுட்டே இருப்போம். கொடுக்குற பிளான்ட் ரொம்ப தரமாகவே இருக்கும். நீங்கள் மற்ற நர்சரியில் எப்படி பண்ணுறாங்களோ நமக்கு அதை பற்றி தெரியாது. நம்ம கொடுக்குற பொருள் ரொம்ப தரமாக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கையை என்றைக்குமே வீண் போகாத அளவுக்கு எங்களுடைய குவாலிட்டி தரமான இருக்குங்க. சரிங்களா? இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நாட்டு ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி தான். பன்னீர்னாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குங்க. அதை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே ஃப்ரேக்ரன்ஸான ஒரு வெரைட்டி தான். இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான வளர்க்கலாம். இது வந்து கட்டிங்ஸ் மூலிமா தான் உற்பத்தி பண்ணுவாங்க. இது வந்து எங்கேருந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னா நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமும் இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்கலாம் யாரும் ஒன்லி ஃபோக்கஸ் டு சேல் அப்படி மட்டும் பார்ப்பாங்க. நம்ம நர்சரி அப்படி இல்லைங்க. உங்களுக்கு என்ன விதமான உதவி வேணுனாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்களிடம் கேட்கலாம். ஏன்னா அதுக்கான உங்களுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா அதை எப்படி வளர்க்கலாம், அதை என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற பொருள் ரொம்ப தரமாகவே இருக்குங்க. தரத்தில் வந்து எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. நம்ம பொருள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மற்ற நர்சரிக்கும் நமக்கும் வேறுபாடு இருக்குங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் என்ன சார் அங்கே எவ்வளோ ரேட்டு இங்கே எவ்வளோ ரேட்டுன்ட்டு. ரேட்டு கம்பேரிஷன் பார்க்காதீங்க, குவாலிட்டி பாருங்கள், ரொம்ப தரமாக இருக்கும். சரிங்களா? இந்த நாட்டு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கடலூர்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம்.